சினிமாவில் நமக்கு காமெடியனாக நன்கு அறியப்பட்ட சில நடிகர்கள் இயக்குநர்களாகவும் தங்கள் திறமையை நிரூபித்துள்ளார்கள். அந்த பட்டியலை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். சினிமாவில் பன்முக திறமைகளை நிரூபித்த பிரபலங்கள் ஏராளம். நடிகர்கள் இயக்குநர்கள் ஆகியதையும் இசையமைப்பாளர்களும் நடிகர்களாவதையும் பார்த்திருக்கலாம். அதே வேளையில சினிமாவில் காமெடியனாக நடித்த பிரபலங்கள் பலர் இயக்குநர்களாக தங்கள் திறமையை நிரூபித்துள்ளார்கள். அவர்கள் யார் யார் என்பதையும் அவர்கள் இயக்கிய படங்கள் என்னென்ன என்பதையும் இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ravimariya. தமிழ் சினிமாவில் பல படங்களில் காமெடியனாக அறியப்பட்ட நம்ம ravimariya 2 படங்களை இயக்கியுள்ளார். 2002ஆம் ஆண்டு ஆசை ஆசையாய் படத்தின் மூலம் ஜீவாவை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார். 2010இல் நட்டியை வைத்து மிளகாய் என்னும் படத்தை இயக்கியுள்ளார். அடுத்தது நடிகர் nagesh. காமெடியன், குணச்சித்திர நடிகர் மற்றும் வில்லன் என பன்முகம் கொண்ட நம்ம nagesh தனது பையனை ஹீரோவாக வைத்து 1985ஆம் ஆண்டு பார்த்த ஞாபகம் இல்லையோ எனும் ஒரே ஒரு படத்தை மட்டும் இயக்கியுள்ளார். அடுத்தது singam puli. பல படங்கள்ல காமெடியனாக நம்மை சிரிக்க வைத்த நடிகர் singam puli இயக்கிய இரண்டுமே பெரிய நடிகர்களின் படங்கள். 2002இல் ajith தை வைத்த ரெட் மற்றும் 2005இல் சூர்யாவை வைத்து மாயாவி படத்தையும் இயக்கினார். அடுத்தது chinni jayanth. 90s கிட்ஸ்களின் பிடித்த காமெடியன்களில் ஒருவரான chinni jayanth தன் மகனின் நீயே என் காதலி உட்பட 3 படங்களை இயக்கியுள்ளார். மூன்றுமே மாபெரும் தோல்வி படங்கள். மறைந்த நடிகர் அரசியல்வாதி ஜே.கே. ரித்தீஷை ஹீரோவாக அறிமுகப்படுத்தியதே இவர்தான். அடுத்தது காதல் sugumar. காதல் படத்தின் மூலம் பிரபலமான வடிவேலு சாயல் கொண்ட காதல் sugumar திருட்டு விசிடி மற்றும் சும்மாவே ஆடுவோம் படங்களை இயக்கியுள்ளார். அடுத்தது ஸ்ரீநாத். நடிகரும் விஜய் நண்பருமான ஸ்ரீநாத் இதுவரை 3 படங்களை இயக்கியுள்ளார். சந்தானம் நடித்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், மற்ற 2 படங்கள் முத்திரை மற்றும் லெக் பீஸ். இந்த படங்கள் தோல்வியடைந்தது. அடுத்தது manobala. பல படங்களில் காமெடியனாக கலக்கிய manobala ஒரு முன்னணி இயக்குநராகவும் வலம் வந்தவர். இவர் தமிழில் நடித்த ஊர்காவலன், சிவாஜி கணேசனின் பாரம்பரியம், விஜயகாந்த் நடித்த என் புருஷன் எனக்கு மட்டும்தான் உட்பட ஏராளமான ஹிட் படங்களை இயக்கியுள்ளார். அடுத்தது thambi ramaiyah. தமிழ் சினிமாவில் காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களில் கலக்கும் thambi ramaiyah 2000ஆம் ஆண்டு முரளி நடிப்பில் மனுநீதி, 2008ஆம் ஆண்டு இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் மற்றும் 2018ஆம் ஆண்டு மணியார் குடும்பம் ஆகிய படங்களை இயக்கியுள்ளார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.